சுழன்றும் ஏற்பின்னது உலகு, அதனால் உழந்தும் உழவே தலை. வணக்கம். இன்றைக்கு பார்க்க போகிறோம் ராசவள்ளி என்று சொல்லப்படுற ஒரு கிழங்கு உண்டு. சரியா? நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் சொல்கிற எத்தனை பேர் பார்க்குறீங்களோ தெரியாது. நான் பெரும்பாலும் நாங்கள் செய்கிற வீடியோங்கிறது இந்த வீடியோ டவுனில் வசிக்கக்கூடிய ஆட்களுக்கு தான் மிகவும் பிரயோசனமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் நாங்கள் சொல்கிற தோட்டம் முறைகள் பராமரிப்புகள் எல்லாம் பெரிய லெவலில் செய்கிறதுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதனால் அதை கொஞ்சம் சின்ன சின்னதாக செய்கிறாக்கெல்லாம் அதை செய்யலாம். ரைட். இது ராசவள்ளி கிழங்கு. சரியா? இதை பாருங்கள், இது ஒரு கொடி உண்டு. சரியா? இதுக்கு கொடிக்கு தடி ஊண்டி விட்டோம் நாங்கள். இந்த வலை போட்டு கட்டி விட்டோம். அப்போ அந்த வலையில் படர்ந்து இதில் அந்த பாகல், இந்த குறித்தலை பாகல் என்று சொல்கிற இந்த சின்ன பாகல், இந்த சின்ன பாகல் இதுவும் நிற்கிது. அப்போ இதெல்லாம் படர்ந்ததுனால கொஞ்சம் அந்த வலையை அமர்த்திட்டு கீழே பதிஞ்சிட்டு. ரைட். இப்போ இது என்ன செய்யுமான்னு சொன்னால், இது இந்த கிழங்கை நாம் இப்போ ரைட் இந்த கிழங்கு நட்டுவோம்ன்ட்டு நாம் நினைக்கிற நேரம் கொண்டு போய் வச்சு இது வளராது. சரியா? இது ஆனி ஆடி மாதங்களில் அந்த கிழங்குலேருந்து தன்பாட்டில் துளிர் வரும். நாம் கிழங்கை மண்ணில் வச்சிருக்க தேவையில்லை. அந்த கிழங்குலேருந்து சும்மா நாம் எங்கே வச்சுருந்தாலும் அதிலேருந்து துளிர் வரும். ஒரு நாவல் கலரில் இந்த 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 நிறத்தில் நாவல் கலரில் அதுலேருந்து ஒரு துளிர் வரும். அந்த துளிர் வார நேரம் அதை நாம் நட்டினோம்னா சரி, கொடி வளர்ந்து அது திரும்ப ஒரு 6-8 மாதத்தில் அதில் கிழங்கு வைக்க தொடங்கிடும். சரியா? அது 8 மாதத்தில் கிழங்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட். இதில் நாம் நடவு பொருள் என்னன்னு சொன்னால், அதாவது இதில் இருந்து என்னத்தை நாம் விதைக்கிறோம்னா, இதில் கரணைன்னு சொல்கிறது, நாங்கள் எங்களோட மொழியில் கரணைன்னு தான் சொல்லுவோம், வேறு என்ன மாதிரி சொல்லுவாங்கன்னு தெரியல. கரணைன்னு சொல்கிறது ஒரு சின்ன கிழங்கு மாதிரி, ஒரு இஞ்சியிலேருந்து 2 இஞ்சி அளவுக்கு சின்ன கிழங்கு மாதிரி உண்டு. இந்த கொடியிற இடைகளில் வரும். இந்த இலை இருக்குதா, இந்த கொடியில் இந்த இலை வருதுன்னு சொன்னால் கிட்ட இந்த இலை வருதுண்டா இந்த இலையிற இடையில, இப்போ இதில் 2 இலை இருக்குது இந்த கொடியில், இதில் இந்த கொடியிற இடையில இதில் இந்த இடத்துக்குள்ளே வரும் அந்த சின்ன கிழங்கு மாதிரி ஒன்று வரும். அதுவும் அப்படியே ராசவள்ளி கிழங்கு அதே தான், ஆனால் இது மேலே வரும், சின்னனா வரும். அதுதான் விழுந்து திரும்ப முளைக்கிறது. ரைட். அதை காட்டுறேன் பாருங்க வடிவா. இந்தா இருக்கு, இந்தா இருக்கு. இதுதான் அந்த கரணை என்று சொல்லக்கூடிய அந்த சின்னனா வர கிழங்கு. இது ஏதோ கடிச்சிருக்குது, இது ஏதோ கடிச்சிருக்குது. இந்த ஒன்று இருக்குது, இது தெரியுதா? இந்த ஒன்று இருக்குது, கேமரா இருக்கிற பக்கத்தில். இந்த ஒன்று இருக்குது.
இது இந்த இதுக்கு தெரியுமென்னு நினைக்கிறேன். இது இந்த ஒரு சின்ன கட்டியாக இருக்குது, அதிலிருந்து வேர் வரும். இந்த வேர் வந்து ஒன்றும் செய்யாது. இந்த வேர் வந்துட்டு இந்த வேர் காஞ்சிருக்கும். திரும்ப அது அந்த காஞ்சிருக்கிறதுனால இது ரெடியாக இருக்கும். அடுத்த முறை முளைக்கிற நேரம் வேர் வந்த இடங்கள் எல்லாம் இருக்கிறதுனால அது முளைக்கக்கூடிய மாதிரி ரெடியாக இருக்கும். இந்த இருக்குது, உங்களுக்கு தெளிவாக தெரியணுமெண்டா இந்த இருக்குது, தெரியுதா? இதுதான் அந்த கரணைன்னு சொல்கிறது ஒன்று. சரியா? இது உங்களுக்கு கையிலேயே பார்க்குற மாதிரி எடுக்கிறேன். ரைட், சரி, இந்த இதை எடுத்துட்டேன். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் இந்த இப்போ இதில் தண்டு, இதில் இருந்து தான் வந்திருக்கு. வந்து இந்த வேர் வருது. இந்த வேர் வந்து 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 காயும். இது இந்த அளவு இல்லை, வடிவ ஹார்ட் ஷேப்பில் இருக்குது. இந்த அளவு இல்லை, இது ஒரு 2 இஞ்சிக்கு இந்த அளவுக்கு ஒரு 2 இஞ்சி அளவுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்கும் இது. அப்போ 2 இஞ்சிக்கு வந்ததுன்னு சொன்னால் இதில் இந்த மேல் பக்கங்களில் இருந்து தான் ஒரு சின்ன முளை ஒன்று வரும். இது முளைக்கிற காலத்துக்கு நெருங்கியக்குள்ளே அந்த சின்ன முளை ஒன்று வரும். இது கட்டாயமாக அது தான் முளைக்கிற காலத்தில் தான் முளைச்சி வளரும். நாம் நினைச்சி இதை முளைக்க வச்சு எடுக்கலாது. அப்போ நாம் அந்த காலம் நமக்கு சரியாக தெரியுதுன்றதுக்குள்ள அந்த ஆடி விதை தேடி விதைன்னு சொல்லுவாங்க இல்லை, அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் தான் இது முளைக்க வலிக்கும். இதில் முளை வார காலத்தில் நாம் கொண்டு போய் இதை மண்ணில் வச்சோம்னு சொன்னால் இது முளைச்சி வரும். ரைட், இப்போ இந்த கொடியில் கிழங்கு இருக்கா இல்லையான்றதை ஒருக்கா பார்ப்போம். கொடியிற அடி உள்பக்கத்தால் இருக்குது, அவங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம். சரி, இந்த கொடியிற அடியை பார்ப்போம். இந்தா இருக்குது இந்த கொடி. இவ்வளோ பெரிய கொடியாக இருந்தாலும் அதில் அடி இந்தா இருக்குது. இதெல்லாம் நாங்கள் நட்டது. இது உங்களுக்கு தெரியும் மர அட்டை. மர அட்டையில் இது அட்டை. இது இந்த குப்பைகளில் தெரியும். என்ன செய்யும்னு சொன்னால் இது இந்த மண்புழு செய்கிற மாதிரியான வேலை இந்த அட்டைகளும் செய்யும். அந்த உக்கல்களை சாப்பிட்டு அதில் அதன் மூலம் அந்த உக்கல்களை சாப்பிட்டு பயன்படுத்துகிறதுனால அது சின்ன சின்ன துகள்களாக போகும். அப்போ பயிருக்கு அந்த அதில் உள்ள சத்து கிடைக்கக்கூடிய மாதிரியான வடிவத்தில் அதை மாற்றும். ரைட், இதில் இந்த அடி இருக்குது. இதை கிண்டி பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குதுன்றது. இந்த இது கிழங்குட ஒரு பகுதி என்று தெரியுது வடிவா. இதில் ஒரு சின்ன முளை மாதிரி ஒன்று வந்திருக்கு. இது வளர்ந்து திரும்ப இப்போ ஒரு கொடி ஒன்று வரப்போகுதா இல்லாட்டிக்கு அது ரெடி பண்ணுறதுக்காக வச்சுருக்கான்னு தெரியல. சரி பார்ப்போம். இதை கிண்டுறதுக்கு அவ்வளவு மனசில் அது வத்தால கொடி மனசு இல்லை. இதில் நிலப்பாடு என்ன மாதிரி இருக்குன்னு தெரியல. மேலால மெதுவாக கிண்டி பார்ப்போம் கிழங்கு வச்சுருக்காங்க அல்லது இந்த அளவு தான் கிழங்கு தெரியல.
இப்போதான் வைக்க தொடங்குதோ தெரியும்.
கறக்கப்படுது இதுல இதுகளெல்லாம் இதுக்குள்ளே வச்சா அது என்ன? சரி, இதில் இதுதான் அந்த கிழங்கு. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுது கிழங்கு வைக்கிறதுக்கு. அந்த நாம் அந்த கரணைன்னு சொன்ன அதில் மேலே இருந்த கிழங்கு மாதிரி அதில் பார்த்த மாதிரியே இது ஸ்டார்ட் பண்ணுது. இது இந்த கலரில் இருக்காது, ப்ரௌன் கலரில் வந்து கிட்டத்தட்ட கருப்பு கலரை நெருக்கின அளவுக்கு வந்துடும். இப்போ தான் இதில் கிழங்கு வைக்கிற ப்ரொசீஜர் ஸ்டார்ட் ஆகுது, இப்போ தான் தொடங்குது. அதனால் அந்த கரணை எப்படி கருப்பாக இப்போ கருப்பாக வருது, கருப்பு எல்லாமே கருப்பாக வந்து முடியுதோ அதே நேரம் தான் இந்த கிழங்கும் வச்சு முடிஞ்சிருக்கும். ரைட், அந்த கரணை கருப்பாக இருக்கிறத காட்டுறாங்க பாருங்க. அதே நேரம் இந்த கிழங்கு வச்சுட்டேன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக கொடி தானாகவே காஞ்சி போயிடும். இப்படி பச்சையா இலைகள் எல்லாம் நாம் பார்க்கல, அது தானாகவே காஞ்சி போயிடும். ரைட், இந்த இருக்குது, இந்த பக்கம் இருக்கிறது இது பாருங்கள். இந்த கிழங்கு கருப்பாகவே வந்துட்டு, இந்த கிழங்கு கருப்பாகவே வந்துட்டு. இது சின்னனா இருக்குது, ஆனாலும் கொஞ்சம் கருப்பாகவே இருக்குது. சரியா? அப்போ இதை உங்களுக்கு தெரியும், இந்த இதில் பக்கத்தில் இருக்கிறது கருப்பாக வரையில்லை இன்னும். சரியா? இது கருப்பாக வரையில்லை, இது கருப்பாக வந்துட்டு. ஆனால் எல்லாமே இதில் இருக்கக்கூடிய இந்த கிழங்குகள் எல்லாமே, இந்த கரணை எல்லாமே கருப்பாக வந்து கொடி காயும். கொடி காஞ்சுண்டா தான் அந்த கிழங்கு வச்சுட்டேன்டா அர்த்தம். அப்போ அதுக்கு பிறகு கிழங்கு கிண்டி பார்த்தோம்னா வடிவாக நல்ல கிழங்கு வச்சுருக்கோம். சரி, இதில் எங்கள்கிட்ட நாங்கள் 2 கொடி தான் வச்சுருக்கிறோம். அதில் ஒரு கொடியை இப்போ காட்டுனாங்க, மற்ற கொடியையும் கிண்டி கிழங்கு டேமேஜ் பண்ண வேணாம்னு பார்க்குறோம். அதனால் ரைட், நாங்கள் கிழங்கு பிடுங்குற நேரம் இன்னொரு சின்ன வீடியோ, ஷார்ட் வீடியோவாகவோ இல்லது இன்னும் கொஞ்சம் தகவல்களோடையோ வீடியோ போடக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட், இப்போதைக்கு இந்த அளவுக்கும் காணும். நன்றி, வணக்கம்.